Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் T twenty World Cup தான் ஆஸ்திரேலியா ஆல்மோஸ்ட் எலிமினேட்டட் தான். என்ன ஆல்மோஸ்ட்? ஆமாம், இன்றைக்கி ஜிம்பாபே வர்சஸ் அயர்லாந்து. அதில் அயர்லாந்து ஜெயிச்சா ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பேக் டோர் இருக்குது. Pitch was perfect for batting. Toss ஜெயிச்சு ஷனாகா ஃபீல்டிங் எடுத்த எடுத்துக்கிறேன்ட்டாரு. நான் ஜிம்பாபே ஜெயிக்கும் போது ஒரு வீடியோ போட்டேன், it was not an upset, you expect திஸ்ன்னு. You don't win matches with Stoinis, Green, Maxwell, இந்த bowling வச்சு உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாதுன்னு. அதே தான் நடந்தது. அதுவும் ஸ்ரீலங்கா ஹோம் க்ரௌடு. முப்பத்தெட்டு ஓவர் நடந்த மேட்ச், முப்பத்தெட்டு ஓவர் கத்திட்டே இருந்தாங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆஸ்திரேலியா இன்னும் பவர் பிளேலேயே செவன்ட்டி அடிச்சிட்டாங்க. பத்து ஓவரில் நூற்றி பத்து. மற்ற டீமாக இருந்தால் விட்டுருந்துருப்பாங்க, அப்போ அது எப்படி இரநூத்தி இருபது போகும்னு. பட் கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணாங்க ஸ்ரீலங்கா. Restricted to one eighty one. நான் எப்போதும் சொல்லுவேன், மிடில் ஓவரில் விக்கெட் எடுத்தால் தான் ஸ்கோர் கம்மியாகும், இந்த டெத் ஓவர் கித்த ஓவர்லாம் தேவையில்லைன்னு. எந்த அளவுக்கு இதுன்னா, தீக்ஷனா பாருங்க, எயிட்டீன்த் ஓவர் போடுறாரு, ரெண்டு ரெண்டு ரன் தான் அங்கே கொடுத்தாரு. ஒருத்தர் அவுட் வேற பண்றாரு கூப்பர் கன்லியா. இன்னொன்று எனக்கு புரியல, ஸ்டீவ் ஸ்மித்தை ரீப்ளேஸ்மெண்ட்டை கூட்டு வந்திருக்கீங்க, அவர் விளையாடணுமா இல்லையா? ஏன்னா டிராவிஸ் ஹெட், மிச்சல் மார்ஷ் பயங்கரமான ஓப்பனிங். இப்போ நான் சொன்னேன்ல, கிரீனிஸ், ஸ்டோனிஸு அண்ட் மேக்ஸ்வெல் எல்லாம் வாச்சாம் போச்சான், இவங்களாம் இன்னிங்ஸை பர்ஃபெக்டாக ஸ்டடி பண்ண முடியாது. ஓகே, குயிக்காக twenty ball forty, thirty ball sixty அது மாதிரி அடிச்சு கொடுப்பாங்க. ஆனால் நேற்று தேவைப்பட்டது ஸ்டீவ் ஸ்மித் மாதிரி ஒரு பேட்டிங். ஒரு ரெண்டா லாக் பண்ணி வச்சிருந்தா அந்த இடத்துலேருந்து அடிச்சிருந்தா மினிமம் ஒரு two hundred two hundred ten போயிருக்கும். நீங்கள் ஃபைட் பண்ணியிருந்திருக்கு. லாஸ்ட் மூணு ஐசிசி டோர்னமெண்ட்டுவா வெரி புவர் பர்ஃபார்மன்ஸ் ஆஸ்திரேலியா. இந்த ஆஸ்திரேலியா தான் ஒரு காலத்தில் பயங்கர டாமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த த்ரீனா டி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பவுமா அவர் வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டார். சவுத் ஆஃப்ரிக்கா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் செமிஃபைனலில் இந்தியாட்ட தோத்தாங்க போன வருஷம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வேர்ல்டு கப்பில் செமிஃபைனல் வரவே இல்லை அவங்க யூஎஸ்ஏல. மோர் அண்ட் மோர் பேடாக போயிட்டு இருக்கு. ஸ்பெஷல் மிச்சல் ஸ்டார்க், ஹேசல்வுட், கமின்ஸ் இல்லையா, போலிங் ஜீரோ இவங்களுக்கு. ஸ்டார்க்கான ரிட்டையர் ஆட்டாரு. அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரானு கன்ஃபார்மாக வந்திருக்கணும். இவங்களும் பிக் அண்ட் சூஸ், ரெஸ்ட் தரோம், அது தரோம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறோம்னா இந்த மாதிரி தான் ஆகும். ஆனால் பாருங்க, இப்போ அடுத்த அடுத்த மாதம் ஐபிஎல்ல இவங்களாம் கரெக்டாக வந்துருவாங்க. ஸோ இப்போ அப்போ மட்டும் ஃபிட் ஆகிடுவாங்களா அவங்களா? ஸ்பின் டு வின் அப்படி தான் சொல்லணும். தசுன் ஹேமந்தா த்ரீ ஃபார் தேர்ட்டி செவன், அவர் தான் பிரேக்கை போட்டது நடுவில், லெக் ஸ்பின்னர். இதே தஷுந்தா வந்து இப்போ நாலு நாள் முன்னாடி ஒமானை போட்டு அடி அடி அடிச்சு நாலு ஓவரில் நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சது. வெல்லாலகே லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவர் ஒரு விக்கெட் எடுத்தார் தேர்ட்டி த்ரீ ரன்ல. அப்புறம் கமிந்தோ மெண்டிஸ் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர், அவர் ஒரு விக்கெட். தீக்ஷனா பற்றி நம்ம தெரியும், சிஎஸ்கே பிளேயர் ஒரு காலத்தில், அவர் ஒரு wicket, right arm off spinner. Maxwell reverse sweep அடிக்க போனார், ஃபண்டாஸ்டிக் கேட்ச் பாயிண்ட்ல அப்படியே எகிரினார் ஜாண்டி ரோட்ஸ் மாதிரி நிஷாங்கா. இருந்தால் இவ்வளோ நல்ல ஸ்டார்ட் கொடுத்து நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னா you don't deserve to be in super eight. Super eight வந்து என்ன கிழிக்க போகிறாங்க அவங்க? நூற்றி நாலு open, eight point three overs hundred and four, two hundred and ten must ஜெயிச்சிருக்கணும். மிச்சல் மார்ஷ் ஐம்பத்தி நாலு அடிச்சார் குயிக்காக. டிராவிஸ் ஹெட் தான் தெரியுமா, டம்மால் டிம்மில் அவர் டுவெண்ட்டி நைன் பால்ல ஃபிஃப்டி சிக்ஸ், மற்றபடி நத்திங். இவ்வளோக்கும் இங்கிலீஷோட ஸ்டம்பிங் மிஸ் பண்ணாங்க. மேக்ஸ்வெலோட ஒரு கேட்ச் வர விட்டாங்க. இந்த சேசிங்கில் பிரமாதமான சேசிங். நிஷாங்கா சூப்பர் பிளேயர். அவர் அவர் பாருங்களேன் ஃபிட்னஸை, அவ்வளோ ஒன்றும் ஒரு பில்டெல்லாம் இருக்காது. ஆனால் அவர் நேற்று ஹண்ட்ரட் அடிச்சது மட்டும் இல்லை, அவர் இந்தியாவுக்கு எதிரே ஹண்ட்ரட் அண்ட் செவன் அடிச்சாருங்க போன வருஷம். Chasing two hundred and two match tie ஆயிடுச்சு.
India versus Sri Lanka in Dubai Asia கப்பில். So is not a ordinary player. Pathirana our injure ஆகிட்டார் நாலு பாலுக்கு அப்புறம். நாலு பால் தான் போட்டார். இமேஜின் நினச்சி பாருங்க, அவர் இருந்தால் என்ன இருக்கும், மேபி ஓப்பனிங்கில் நூறு அடிச்சிருக்க முடியாது அனுபவம். பட் ஸ்டில் இருந்த ரிசோர்ஸை வச்சு ஷனாக்கா பிரமாதமான ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் பண்ணி ஒன் எயிட்டி ஒன். இது வந்து பர்ஃபெக்ட் பேட்டிங் பிச்சு. அவங்ககிட்ட போலிங் இல்லை, அவங்களுக்கு நல்லா தெரியும், எவ்வளோ இருந்தாலும் சேஸ் பண்ணிடலாம். ஹசரங்க அவர் இன்ஜூர்டு, அவங்களோட மெயின் பவுலர், மெயின் வெப்பனு. ஒரு சீசனில் அவர் தான் கேப்டன் அவர் வந்தார் டி டுவெண்ட்டிக்கு. இந்த நாலு ஸ்பின்னர் சொன்னாலே இவங்க நாலு பேரும் சேர்த்து பதினாலு ஓவர் போட்டு நூற்றி இருபத்தாறு ரனில் ஆறு பேர் அவுட் பண்ணிட்டாங்க ஸ்பின்னர். இந்த வேர்ல்டு கப்பில் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரடே தான் நிஷாங்கா அடிச்சது. ஒன் எயிட்டி ஃபோர் டு பதினெட்டு ஓவரில் முடிச்சிட்டாங்க. முப்பத்தி மூணு டாட் பால் தான் விளையாண்டாங்க. அந்த நிஷாங்கோட ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டூ பால்ஸில் வந்ததுங்க. பத்து ஃபோர் அஞ்சு சிக்ஸ். குஷால் மெண்டிஸ் மூணாவது ஃபிஃப்டின் ரோ இந்த டோர்னமெண்ட்டில் லைன் அப்புறம் செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் தொண்ணூற்றி ஏழு ரன் அறுபத்தாறு பாலில் குஷால் மெண்டிஸ் கூட. தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் எழுபத்தொம்பது ரன் முப்பத்தி நாலு பால் ரத்நாயக் புதுசாக ஒரு பேட்ஸ்மேன் வந்திருக்காரு, அவரும் பதினஞ்சு பால் இருபத்தெட்டு அடிச்சாரு டக்குன்னு partnership. And new ball Marcus Stoinis போடுறான்னா expect பண்ணி பாருங்க நீங்கள் எந்த லட்சணத்தில் இருக்குது அவங்க போலிங் அட்டாக்குன்னு. அவர் வந்து not even part time bowler, எப்பயாவது எண்டு சேஞ்ச் பண்ணுறதை யூஸ் பண்ணுற போலர். ஆஸ்திரேலியா ஏன்னா இந்த இந்த லாஸ்ட் ரெண்டு மேட்ச்சில் நாலு விக்கெட் தான் எடுத்தாங்க. இந்த மேட்ச்சில் ஒரு ரெண்டு விக்கெட், இதுக்கு முன்னாடி விளையாண்ட மேட்ச்சில் ஜிம்பாபேக்கு எதிராக நினைக்கிறேன், அதுலேயும் அவங்க one sixty nine for two ரெண்டு கடந்த ரெண்டு மேட்ச் ஆல் அவுட் வேறு ஆயிட்டாங்க. ஜிம்பாபேக்கு எதிராக one forty six all out, ஸ்ரீலங்காக்கு எதிராக one eighty one all out. And Nissanka seventeen உள்ள ஒரு அப்பர் கட் பண்ணார் பாருங்க கலியில், ரொம்ப பிரமாதமாக நேத்தன் ஆலிஸ். ஸ்டீவ் ஸ்மித் இதே மாதிரி தான் பிக் பேஷில் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தார். சொல்லலாம் சில பேர் இப்போ தானே சார் நேராக இப்போ தானே வந்திருக்காரு ரீப்ளேஸ் பண்ணி எப்படி உடனே அடிக்க முடியும்? ஏன் முடியாது? ஃபின் ஆலன் அடிக்கல இந்தியாவுக்கு எதிராக, பிக் பாஷ் முடிச்சுட்டு தான் வந்தார். இந்த மூணாவது டி டுவெண்ட்டி நாலாவது டி டுவெண்ட்டியோ. இதில் என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்னா ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆகலன்னு வச்சுங்க, சென்னையில் இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே மேட்ச் தான் நடக்கும். ஆமாம், அங்கே போட்ட ஷெட்யூல் படி சீடிங் படி இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் நடக்கணும் சென்னையில். அண்ட் இப்போ ஜிம்பாப்வே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ள இந்தியா ஜிம்பாப்வே தான் சென்னையில். ஓவராலும் Zimbabwe also very good team, நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. இதான் நீங்கள் பார்த்தீங்களா எங்கே தோத்தாங்க உங்கள் மேட்ச் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறி பார்த்து like, comment, share and subscribe. Thank you so much.